இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, என்ன சமையல்னா முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு 2 சில்லு தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். 3 முட்டை வேகுது. தாளித்து விடுறதுக்கு ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இதுதான் முட்டை குழம்புக்கு. இப்போ வாங்க மசாலா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சாச்சு, முட்டையும் வந்துடுச்சு. வாங்க தாளிச்சு விட்டுக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். மிளகாயும் இதே போட்டுக்கலாம். சும்மா வாசனைக்கு ஒரு பச்சை மிளகாய் போட்டால் போதும். நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுன்னா இப்போ தக்காளி, வெங்காயம், தேங்காய் அரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் அரைச்ச பொடி காரமாக இருக்காது, அதனால் நாங்கள் போட்டுக்கோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். குழம்புல உப்பு தண்ணி எல்லாம் சரியாக இருக்குது, காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இந்த ஒரு முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு உடைக்க கஷ்டமாக இருக்குது, அதனால் உடச்சிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. ஊற்றிட்டேன். இப்போ உரிச்சு வச்ச முட்டையை கீரி உள்ளே போட்டுக்கலாம். முட்டையை கீறிக்கிட்டேன் பாருங்கள். என்னால் வீடியோ ஒரு கையில் செல்லை பிடிச்சிட்டு முட்டையை கட் பண்ண முடியல. இப்படி வந்து சுற்றி கீறி போட்டிங்கன்னா குழம்பு எல்லாமே இதில் சார்ந்துக்கணும். போட்டுக்கலாம் முட்டையை. இதில் வந்து ஏன் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுறேன்டா, அப்போ தான் நல்லா முட்டை குழம்போட வாசனை இருக்கும். அதுக்காக ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றுவேன், மற்றபடி முழுசாக தான் போடுவேன். நல்லா அந்த பாருங்கள், உடச்சி ஊற்றுன முட்டை நல்லா வெந்து வந்துச்சு பாருங்க, பொங்கி. இப்போ கொதிஞ்சு வரட்டும் பார்க்கலாம். முட்டை குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த பாருங்க, நம்ம உடச்சி ஊற்றின முட்டை. இதை உடச்சி ஊற்றினா நல்லா முட்டை குழம்பு வாசனை நல்லா அடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக முட்டை குழம்பு வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். குழம்பு நல்லா போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் வத்த விட்டோம்னா நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும். பாருங்கள், இப்படி கீரி போட்டது தெரியுதா உங்களுக்கு? கோடு கோடாக முட்டையில் இந்த மாதிரி கீரி போட்டோம்னா அதில் உப்பு காரம் எல்லாமே உள்ளே இறங்கிரும். நமக்கும் நல்லா டேஸ்ட்டாக குழம்போட அந்த சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாய். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. பாய்.